அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், மனிதர்களாகிய நமது வாழ்க்கை பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டது. மகிழ்ச்சி, முன்னேற்றம், வெற்றி, பாராட்டுகள் போன்றவை மட்டுமே நம் வாழ்க்கையில் ஏற்படுவது இல்லை. மாறாக துக்கமும் தோல்வியும் வாழ்க்கையில் கிடைக்கவே செய்யும். பாராட்டுகள் கிடைப்பது போன்ற விமர்சனங்களும் வசைப்பாடல்களும் அடுத்தவர் தரப்பில் இருந்து பாய்ந்து வரவே செய்யும். அப்போது நமக்கு கிடைக்க பெற்ற மருந்துதான் பொறுமை ஆகும். நம்முடைய வாழ்க்கை மாறுபட்ட பல நிலைகளை கொண்டுள்ளது. எல்லா காலமும் எந்த மனிதனும் ஒரே நிலையில் இருந்து விட மாட்டான். ஆதலால் ஒரு நிலையில் இருந்து இன்னொரு நிலைக்கு மாறும் பொழுது அல்லது மாற்றப்படும் பொழுது அதை தாங்கிடும் பக்குவமும் பொறுமையும் மனிதனுக்கு அவசியமாகிறது. நமது வாழ்க்கையில் சில நேரங்களில் விருப்பமில்லாதவை நிகழும் பொழுதும், துன்பங்கள் தோல்விகள் அணிவகுத்து வரும் பொழுதும் மன உளைச்சலில் மனிதன் மடிந்து போகாமல் இருக்கவும், மனம் ஒடிந்து அல்லாஹ்வின் அருளில் இருந்து நிராசையாகி விடாமல் இருக்கவும் மனிதனுக்கு பொறுமை மிக மிக அவசியமாகிறது. ஏனென்றால் இந்த துன்பங்கள் வேதனைகள் அகலும், இருள் நீங்கி வாழ்வில் வெளிச்சம் தோன்றும், முன்னேற்றமான ஒரு காலம் வரத்தான் செய்யும் என்ற நம்பிக்கையை நிச்சயம் பொறுமையை விதைக்கும். உயர்ந்தோன் அல்லாஹ் தன்னை பொறுமையாளன் என்கிறான். பொறுமையாளர்களை நேசிப்பதாகவும் அவர்களுக்கு உதவுவதாகவும் கூறுகின்றான். திருக்குர்ஆனில் எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பொறுமையை பாராட்டி அல்லாஹ் கூறியிருக்கிறான். பொறுமையை தவிர வேறு எந்த பண்பையும் இவ்வளவு அதிகமாக பாராட்டியதாக நாம் காண முடியவில்லை. அன்புள்ளவர்களே, எல்லாம் வாகனத்தில் பயணம் சிறப்பாக அமைய பிரேக் தேவைப்படுகிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் பயணம் சிறக்க பொறுமை தேவைப்படுகிறது. பிரேக் இல்லாமல் வாகனம் ஓட்டினால் வாகன ஓட்டிகளும் பயணிகளும் எவ்வளவு சிரமப்படுவார்களோ, அதுபோல பொறுமை இழந்து வாழக்கூடிய மனிதன் அவ்வளவு கஷ்டங்களையும் சிரமங்களையும் அடைவான் என்பது நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆக பொறுமை அவ்வளவு ஒரு தலை சிறந்த பொக்கிசமாக விளங்குகிறது. அன்புள்ளவர்களே, முத்தான நான்கு குணங்கள், அதில் முதலில் இடம் பெறுவது பொறுமை என்னும் நற்குணம். அன்புள்ளவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயத்தில் இருநூறாவது வசனத்தில் ஒரு முஃமின் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைய நாலு விஷயங்களை குறிப்பிடுகின்றான். அந்த முத்தான நான்கு குணங்களில் முதலில் இடம்பெறுவது பொறுமை என்னும் நற்குணமே. அதனை சற்று விரிவாக பார்ப்போம் வாருங்கள். முஃமின்களே, பொறுமையுடன் இருங்கள், இன்னல்களை சகித்துக் கொள்ளுங்கள், ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் வெற்றியடைவீர்கள். மேற்கூறிய இந்த வசனத்தில் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைய நாலு விஷயங்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான்.
ஒன்றாவது, பொறுமையுடன் இருங்கள். இரண்டாவது, இன்னல்களை சகித்துக் கொள்ளுங்கள். மூன்று, ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காவது, அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த நான்கு விஷயத்தை பற்றி விரிவாக பேசினால் வீடியோ லென்த் ஆகிவிடும் என்பதற்காக அதில் ஒரு பகுதியான முதல் விஷயமான முஃமின்களே பொறுமையுடன் இருங்கள் என்பதை பற்றி நாம் சற்று விரிவாக பார்ப்போம் வாருங்கள். பொறுமையை விட சிறந்த ஒரு விசாலமானதோர் அருட்கொடை எவருக்கும் கொடுக்கப்படவில்லை. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, யார் சுயமரியாதையோடு நடந்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் சுயமரியாதையோடு வாழச் செய்வான். யார் பிறரிடம் தேவையற்றவராக இருக்கிறாரோ அவரை அல்லாஹ் தன்னிறைவற்றவராக ஆக்குகிறான். யார் பொறுமையை மேற்கொள்ள முயற்சி செய்கிறாரோ அவரை அல்லாஹ் பொறுமையாளராக ஆக்குவான். மேலும் பொறுமையை விட சிறந்த விசாலமானதோர் அருட்கொடை எவருக்கும் கொடுக்கப்படவில்லை என்றார்கள். நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு மாலிக் அல் அஸ்ரி ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், சுத்தம் ஈமானின் பாதியாகும். அல்ஹம்துலில்லாஹ் என்பது மீசானின் நன்மையின் தட்டை நிரப்புகின்றது. சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ஆகிய இரண்டுமோ அல்லது ஒவ்வொன்றோ வானத்திற்கும் பூமிக்கும் இடையே இருப்பதை நிரப்பி விடுகின்றது. தொழுகை ஒளியாகும், தர்மம் அத்தாட்சியாகும், பொறுமையோ பிரகாசமாகும். திருக்குர்ஆன் உனக்கு சாதகமான அல்லது எதிரான ஒரு நிரூபணமாகும். தனது நாளை துவங்கும் ஒவ்வொரு மனிதனும் தனது ஆன்மாவை பேரத்தில் விடுகிறான். ஒன்று அதற்கு விடுதலையை தேடி தந்திருக்கிறான் அல்லது அதற்கு அழிவை தேடி தந்திருக்கின்றான். நாம் மூன்று வகைகளின் மீது பொறுமையை மேற்கொள்வதன் மூலம் அந்த பொறுமை நமக்கு பிரகாசத்தை தருகிறது. ஒன்று, நன்மையை செய்வதில் பொறுமை. இரண்டு, பாவங்களை தவிர்ப்பதில் பொறுமை. மூன்று, சோதனைகளின் போது உள்ள பொறுமை. ஆகிய அனைத்து வகைகளுமே அதனை உடையோருக்கு சரியான பாதையை காட்டும் பிரகாசமாகும். பொறுமை ஈமானில் பாதியாகும். அன்பானவர்களே, பொறுமை என்பது வெற்றியை பெற்றுத்தரும் முக்கியமான குணமாகும். ஒருவருக்கு எல்லா திறமைகளும் இருந்து பொறுமை இல்லாவிட்டால் அவர் வெற்றி பெறுவது கடினம். நம்முடைய எல்லா முயற்சிகளுக்கும் உடனே பலன் கிடைத்து விடுவதில்லை. பலன் கிடைக்கும் வரை காத்திருப்பதே பொறுமையாகும். நாம் விதைத்த விதையை உடனே நமக்கு பழங்கள் கிடைத்து விடுவதில்லை. விதை முளைத்து மரமாகி பூத்து குலுங்கி பின்னர் தான் பழங்கள் தருகின்றன. ஒரு விதை மரமாகி பயன் கொடுக்க பல மாதங்கள் ஆகலாம், ஏன் பல வருடங்கள் கூட ஆகலாம். அதற்கு காத்திருப்பவனுக்குத்தான் கனிகள் கிடைக்கும். நம்முடைய இலக்கு நோக்கிய பயணத்தில் முதல் அடியை எடுத்து வைத்தவுடன் வெற்றி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போகக்கூடாது. பொறுமையுடன் தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கை பயணம் என்பது நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் நெடுஞ்சாலை பயணமாக மட்டும் இருக்காது. சில சமயங்களில் மேடு பள்ளங்கள் நிறைந்த பத்து கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே செல்லக்கூடிய பாதையாகவும் இருக்கலாம்.
நமது வாகனம் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியதாக இருக்கலாம். நாமும் திறமையான வாகன ஓட்டியாக இருக்கலாம். ஆனாலும் பாதை நம்மை பத்து கிலோமீட்டர் வேகத்தை விட கூட்ட முடியாமல் செய்துவிடும். அப்போது நமக்கு தேவை பொறுமை. இந்த பாதையை நாம் மெதுவாகத்தான் கடந்தாக வேண்டும் என்ற பொறுமையையும், சற்று தூரத்தில் இந்த பாதையை நெடுஞ்சாலையுடன் சேர்த்துவிடும் என்ற புரிதலும் தான் நம்மை வெற்றியாளராக மாற்றும். பாதை கடினமானதாக இருக்கிறது என்று பயணத்தில் இருந்து விலகுபவர்கள் இலக்கை அடைய முடியாது. நிறைய பேருக்கு தம்முடைய முயற்சியை கைவிடும் போது வெற்றி இன்னும் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்பது தெரியாமலே போய்விடுகிறது. பொறுமை இல்லாத காரணத்தால் நிறைய பேர் இலக்கிற்கு மிக அருகில் வந்தும் இலக்கை அடையாமல் போகிறோம். வாழ்க்கை பயணம் என்பது நேர்கோட்டு பாதையில் செல்லும் பயணம் அல்ல, அது நிறைய திருப்பங்கள் நிறைந்த பயணம். நாம் நீண்ட தூரம் பயணம் செய்து களைப்படைந்து இருக்கலாம். கூடவே நமது வெற்றி மிக அருகில் அடுத்த திருப்பத்தில் காத்திருக்கலாம். எனவே பொறுமையுடன் பயணம் செய்வோம், வெற்றியை அடைந்தே தீருவோம். நம்முடைய முயற்சியில் மட்டுமல்ல, பிறருடன் பழகும் போதும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. நமது குடும்பம், நண்பர்கள் மற்றும் உடன் வேலை பார்ப்போர் என அனைவரிடமும் அவர்களது சிறு சிறு குறைகளை பொருட்படுத்தாமல் அவைகளை பொறுத்து கொண்டால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஐந்து விரல்களில் ஒன்று கூட மற்றொன்றை போல் இருப்பதில்லை. மனிதர்களும் அப்படித்தானே, ஒவ்வொருவரும் ஒரு விதம். இதனை புரிந்து கொண்டு பொறுமையுடன் ஒவ்வொருவரையும் அணுகினால் அனைவரும் நம் வெற்றிக்கு துணை புரிவார்கள். நம் மனதில் அமைதி, நம் செயல்களின் விளைவுகளை பொறுமையுடன் கண்காணித்தல், மற்றவர்களுடன் நிதானமாக பழகுதல் ஆகியவை நம் இடம் இருந்தால் நிச்சயம் வெற்றி நம்மை தேடி ஓடி வரும். அன்புள்ளவர்களே, ஒரு உண்மையான மூமின் பொறுமையின் போது அல்லாஹ்விடம் மட்டுமே முறையிடுவார். அது போன்றுதான் எல்லா நபிமார்களும் செய்தார்கள். உதாரணமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காணாமல் போன போது, என்னுடைய துக்கத்தையும் கவலையும் நான் முறையிடுவதெல்லாம் அல்லாஹ்விடம் மட்டும்தான் என்று கூறினார்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு மிகவும் பொருத்தமான அழகிய பொறுமை என பொருள்படும் சப்ருன் ஜமீல் எனும் வார்த்தையை கூறினார்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய வார்த்தையை குர்ஆன் எவ்வாறு கூறுகிறது? வ அய்யூப இதா நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனி ல்லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இன்னும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் இறைவனிடம், நிச்சயமாக என்னை நோயிலால் ஆன துன்பம் தீண்டி இருக்கிறது, இறைவனே கிருபை செய்பவர்களுக்கெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கிறாய் என்று பிரார்த்தித்த போது, பொறுமையின் சிகரமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்பதற்கு பல வரலாற்று சான்றுகளை கூறலாம். தங்களின் நினைவுக்காக தாயிப் நகர மக்கள் நபிகளை சொல்லால் கல்லால் திட்டியது, குப்பை கொட்டிய பெண்மணி, நபி தொழுகும் பொழுது நபியின் முதுகில் ஒட்டக குடலை போட்டது, இன்னும் பல இருக்கின்றன. ஒரு உண்மையான மூமினின் வாழ்வில் மூன்று விதமான நிலைகளில் பொறுமை தேவைப்படுகிறது. ஒன்று, அல்லாஹ்வை வழிபட்டு அவன் கட்டளைகளை பின்பற்றும் போது. இரண்டு, பாவமான காரியங்களிலிருந்து நீங்குவதற்கு. மூன்று, அல்லாஹ்வின் நியதிகளை ஏற்றுக்கொள்ளும் போது. நன்மையின் பக்கம் மற்றவர்களை ஏவுவதில் தானும் நன்மைகள் செய்வதும் தீமைகளை விட்டு மற்றவர்களை தடுக்கும் போது தானும் தீமை செய்வதை விட்டும் தன்னை தடுத்துக் கொள்வதும் அடங்கும். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றையிலிருந்து நமது மவுத் வரைக்கும் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதனை அல்லாஹ்வின் உதவியோடு அமலோடு பொறுமையோடு அதனை நீக்கிடுவேன் என்று அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமை காப்போமாக. அல்லாஹ் நமது அனைவருக்கும் பொறுமையை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த பொறுமை பற்றிய செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம way to janna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.